சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது. போட்டு பேர் எடுக்கணுங்கிறது கிடையாது. எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். இதயத்திலிருந்து எதுவுமே வரணும், வந்தாதான் நிலைக்கும். வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? என்ன கேட்டாங்க, என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே, உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. சீனாவை பற்றி பேசுகிறான், அமெரிக்காவை பற்றி பேசுகிறான், எனக்கு அதை பற்றியெல்லாம் பேச தெரியாது. ஆனால் சீனாவில் இருக்கிற மாதிரி வாழ வைக்க தெரியும் மக்களை. 2005 அந்த எம்ஜிஆர் வண்டி விஜயகாந்திடம் செல்ல வேண்டும், விஜயகாந்த் 5 வண்டியில தான் பிரச்சாரம் போகணும்னு நெத்தியில எழுதியிருக்கு.